இயக்குனர் நிகேஷ் ஆர்எஸ் இயக்கத்தில் ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரெபெல். இதில் ஜி வி பிரகாஷ் குமார், மமிதா பைஜு மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரெபெல் படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
ரிபல், அந்த ரிபல் போகிறதுக்கு முன்னாடி நான் இந்த ரியல் ரிபல் ரஞ்சித்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல நினைக்கிறேன். ரிபல்னா ஒரு கிளர்ச்சியாளர், போராளி.
ஹலோ,
சரோஜா படத்தில் ஒரு கோ வெங்கட்பிரபுவோட கோ டைரக்டராக நான் பார்த்த ஒரு கேரக்டர் வந்து இன்னைக்கு இவ்வளோ ஜெயிச்சு வந்திருக்கிறது.
என்னடா?
அவங்கவுங்க ஜெயிச்சு வர்றதுல வந்து நான் பெரிய பெருமை பேச, நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க, நிறைய பேர் பெரிய டேரக்டராக இருக்காங்க, இதோட இன்னும் பெரிய டேரக்டராக இருக்காங்க.
ரெபல் ஆடியோ லான்ச் என்னாச்சு?
ஆனால் ஜெயிச்சு வந்து தன்னுடைய உதவியாளருக்கெல்லாம் படம் கொடுக்கணும், இன்னொரு கம்பெனி ஆரம்பித்து எல்லா படமே லாபத்தில் இருக்காது, லாபம் நஷ்டம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த வயசில் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸை வந்து எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தைரியமாக ஒரு இது நடத்துறது வந்து பல பேரோட லைஃப் வர்றதுக்கு காரணமாக இருக்கிற ரஞ்சித்தை பார்த்து தான் எனக்கு அந்த ரிபல்ன்ற ஃபீலிங் வந்து ஒன்று வருது. முக்கியமாக வந்து இந்த படத்தில் வந்து ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு வந்து ரொம்ப பெரிய வாழ்த்து.
இல்லை, வெளியே ஒரு ஈவெண்ட்டில் இருக்கேன், சொல்லுங்க.
எப்போது ஜெனரலாகவே எப்பவுமே சொல்லுவேன், ஜிவி பிரகாஷ் வந்து நிச்சயமாக பெருசாக ஜெயிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவேன். எல்லா இடத்துலையும் பே எல்லா மேடையிலையுமே சொல்லுவோம். காரணம் என்னென்னா, இன்னைக்கு கூட தமிழ் சினிமாவில் ரொம்ப ரீசனபுளாக சம்பளம் வாங்குற ஒன்று ரெண்டு நடிகர்ல அவர் ஒருத்தர்.
சரி,
நான் ஜிவிட்டு போய் சம்பளம் பேசுகிற யாரும் பார்கெயினே பண்ண மாட்டாங்க.
நன்றி நன்றி நன்றி.
அவர் மியூசிக்கு போங்க, இல்லை நடிக்க போங்க, எதுக்கு பண்ணாங்க, அவர் சொல்கிறது எல்லாமே அவருடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரீசனபுளாக இருக்கும்.
ஓ
அதனால் ஜிவின்றதை வந்து அப்புறம் ஒரு ஒரு பொது வாழ்க்கை குறித்து ஒரு அக்கறை உள்ள ஒரு மனிதன்.
ஆ, ஓகே.
பத்து ரூபா கூட கொடுத்தாலும் ஒரு நல்லவங்க கையில் கொடுக்கணும்னு நினச்சி கொடுத்துட்டு போயிடலாம். அந்த மாதிரி வந்து ஒரு ஆல்வேஸ் I love GV. நம்மளோட அவரோட மியூசிக் டேலண்ட், அவர் அதை வளர்த்துக்கிட்ட விதம் எல்லாம் வந்து அந்த ரிபல் பெருசாக ஓடுச்சுன்னா அதன் மூலம் ஜிவி இன்னொரு ஒரு ஸ்டேஜ் அப்படி மேலே போகிறது வந்து நான் ரொம்ப பெருமையாக பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த அந்த ரிபல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும், அது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த படம் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர் போட்ட ரெண்டாவது ஃப்ரேம்லேயே ஒரு மலையாள படம் போல் போகுதுன்னு நினச்சி அந்த மலையாள படம் நிறையா மலையாளம்லாம் கலந்து வந்துச்சு. அப்போ நினச்சேன், ஏன்னா இன்றைக்கி வந்து மலையாள படங்கள் தான் ஓடுறது ஒரு சீசனாக இருக்குது, இந்த மலையாள படம் போடு இருக்கிற இந்த படமும் நிச்சயமாக ஓடும்னு நான் நினச்சிக்கிறேன் நான். ஏன்னா கண்டென்ட் கொடுது, மலையாள படம் ஓடுதுன்னா கண்டென்ட் ஓடுது. அந்த மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட் கொடுத்துட்டாங்கன்னா இதை ஓடிடும் அப்படின்னு நம்பிக்கையில் ரியலில் வந்து அந்த நிகேஷ் புது டைரக்டர், அருள் மியூசிக் பண்ண டீம் எல்லாமே ஒரு யங் டீம் வந்திருக்கு. சிவா இருக்காரு, இத்தனை பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு யங் டேலண்ட் ஒன்று இருக்குது, ஒரு புது டீம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஒரு சினிமா இல்லை, இன்னைக்கு இன்றைக்கி இங்கே இருக்கிற நடிகர்கள் நமக்கு பத்தல, ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் பத்தலாம் பத்தல, இன்னொரு நாலு நடிகர்கள் நிறைய கேரக்டர்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு படத்தில் உருவானாதான் அந்த சினிமா வந்து நம்ம சர்வை பண்ண முடியும். இருக்கிறவங்களை வச்சுட்டே செய்ய முடியல, அதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் நம்ம கட்டுப்படி ஆகலை. அதனால ஒரு புதுசு புதுசாக டீம் வர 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 தமிழ் சினிமா இன்னும் செழிப்பாயிட்டே இருக்கும். அதில் வந்து ரிபேலுடைய பங்கு பெருசாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா வந்து இது கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் நஷ்டமே பார்க்காத ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. அதனால் இந்த படமும் அவருக்கும் லாபமாக இருக்கும், எல்லாத்துக்கும் லாபமாக இருக்கும்.